கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்து இருக்கிறார். ஆவியானவர் நம்முடைய பலவீனத்தில் நம்ம உதவி செய்கிற தேவனா இருக்கிறாரு. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்ன என்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்கு வேண்டுதல் செய்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை நாம் வேண்டிக் கொள்வதற்கு தெரியறதுக்கு முன்பாகவே ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிற தேவனா இருக்கிறார். அப்ப இந்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகளாக வாழணும், பரிசுத்தமா வாழணும். அப்ப ஆவியானவர் இல்லைன்னா நமக்குள் வாழ்க்கையில வந்து சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இப்ப இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, ஆவியானவர் நமது பலவீனம் நமக்கு உதவி செய்கிறாரு. அப்ப நம்ம பலவீனத்தை உதவி செய்கிறவர் ஆவியானவர். அப்ப அந்த ஆவியானவர் பெற்றுக்கொள்வதற்கு நம்ம தகுந்த வாழ்க்கையை வாழணும், அதை ஏற்றுப்பட்டு வாழ்ற பிள்ளைகளாக இருக்கணும். அப்ப நம்ம இஷ்டத்தின்படி வாழாம கர்த்தர் சித்தத்தின்படி வாழணும் அப்படின்னா ஆவியானவர் நம்மோடு இருப்பாரு. அப்ப பலவீனத்தை அந்த ஆவியானவர் உதவி செய்வாரு. மனுஷன் பலவீனத்துல நம்ம கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா ஆவியானவர் நம்ம கூட இருப்பாரு. நம்ம இருதயத்தையும் மாம்சத்தையும் நம்மள ஆவியும் அவர் பலப்படுத்த தேவனா இருக்கிறாரு. நம்ம ஜெபிக்க முடியாத நேரத்துல வந்து ஆவியானவர் நமக்காக என்ன பண்றாருன்னா வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பிதாவிடத்துல வேண்டுதல் செய்கிற தேவனா இருக்கிறாரு. ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகளாக வாழணும், பரிசுத்தமா வாழணும். கர்த்தருடைய பரிசுத்தம் மகிமைப்படுவதாக. ஆமென்.